வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை தலைப்பு இயல்பான இரு உணர்வுகள். இயல்பான உணர்வுகள் என்று சொன்னால் அது தோன்றும் போதே அந்த உணர்வு இருந்து கொண்டிருக்கிறது. இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது அந்த தோன்றுவதற்கு முன்னமே அது இருந்திருக்க வேண்டும். அது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதுதான் இயல்பான உணர்வுகள் என்று சொல்கிறோம். நாம் மனிதர்களில் நம்மிடம் இருக்கக்கூடிய நிறைய உணர்வுகள் அந்த தலைமுறை தலைமுறையாக வருவதை நம்ம என்ன சொல்கிறோம்? இது எங்களது பரம்பரை பழக்கம் என்று சொல்கிறோம். அந்த பழக்கம் என்று சொல்லும்போது அது எல்லா உணர்வுகளையும் ஒட்டுமொத்தமாக சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் ஒரு உயிரினம் தோன்றும் போதே இப்படி ஒரு உணர்வு தோன்றும் போதே இருக்கிறது என்று சொன்னால் அது இயல்பாக இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். சரி, இப்போ இப்போ மனிதனிடம் இருக்கக்கூடிய மனிதன் தோன்றும் போது இருந்த இயல்பான குணங்கள், அதாவது உணர்வுகள் என்பதைத்தான் இங்கு நாம் சிந்தனைக்கு எடுத்திருக்கிறோம். அது என்ன என்று பார்க்கும்போது அது ஒன்று ஆசை, இன்னொன்று சினம் என்று சொல்லலாம். அதாவது ஆசை என்பதைத்தான் காமம் என்று சொல்லுகிறோம். காமம் என்பது வடமொழி சொல்லாக இருக்கிறது. அப்போ ஆசையும் சினமும் அந்த மனிதன் தோன்றும்போது இயல்பாக வந்திருக்கிறது என்று சொல்கிறோம். சரி, இந்த இரண்டு உணர்வுகளும் முதல்ல உணர்வு என்பது எங்கு தோன்றியது என்று நாம் சிந்தனை செய்து பார்த்தால் ஜடப்பொருள்களாக பஞ்சபூதங்களாக இருக்கும் வரை அங்கு உணர்வு என்பதே இல்லை.
அங்கு அறிவு என்பது மட்டும்தான் இருந்தது, உணர்வு என்பது இல்லை. எப்பொழுது உயிரினம் என்று தோன்றியதோ, ஐந்து பஞ்சபூதங்களும் இணைந்து அதில் அந்த விண் என்னும் முதல் பூதம் உயிராக சுழன்று இயங்கும் போது அந்த உயிரின் சுழற்சியில் அது படர்க்கை நிலை எய்தி மனமாக வந்தபோதுதான் அங்கு உணர்வு என்பதை தோன்றியது. அப்போ உணர்கருவியாகிய மனம் அது எங்கு தோன்றும்? ஓரறிவு தாவரம் என்று முதல் முதல் உயிரினம் தோன்றியதே, அங்குதான் உணர்வு என்பது தோன்றியது. சரி, அவ்வாறு அந்த உயிரினம் என்று தோன்றும்போது அங்கு உடல் என்று ஒன்று, உயிர் என்று ஒன்று. உடலுக்குள்ளாக உயிர் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைதான் உயிரினம். சரி, அப்போ உடல் உயிர் இந்த இரண்டையும் இணைக்கக்கூடிய மூன்று ஓட்டங்கள், மற்ற மூன்று பூதங்கள். சரி, இப்போ அப்படி இருக்கும் பொழுது அங்கு என்ன ஏற்படுகிறது என்று சொன்னால், அந்த உடல் உடலாக இருக்க வேண்டும் என்பதற்காக அங்கு ஒரு தேவை என்று ஏற்படுகிறது. அந்த உடலை உடலாக பராமரிப்பதற்கான ஒரு தேவை. அந்த தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஆன அந்த வேட்கை இருக்கிறது அல்லவா, ஒரு உந்துதல். அந்த உணர்வுக்கு பெயர்தான் ஆசை என்று சொல்லுகிறோம். அப்போ அந்த காமம் என்ற ஆசை எங்கு தோன்றியது என்று சொன்னால், உயிரினம் என்று தோன்றி மனம் என்று தோன்றிய உடல், அந்த உடலின் தேவைக்காக அது ஆசை என்பது தோன்றியது. அப்போ உயிரினத்தின் முதல் முதலில் தோன்றிய உணர்வு ஆசை. சரி, இந்த தாவரங்கள் இருக்கும் வரை அந்த ஆசை என்ற உணர்வு மட்டும்தான் இருந்தது. அங்கு சினம் என்ற உணர்வு இல்லை, தோன்றவில்லை. அப்போ அந்த சினம் என்ற உணர்வு கூட உயிரினங்களில் இயல்பாக இல்லை, அது இடையில வந்தது தான். உயிரினங்களில் இயல்பான உணர்வு என்று சொன்னால் அது ஆசை மட்டுமே. இப்போ நம்ம இயல்பான இரு உணர்வுகள் என்பதில் இரண்டை எங்கு சொல்கிறோம்? மனிதனில் தோன்றும் போது. அப்போ இந்த மனிதனுக்கு ஐயறிவு ஜீவனிலிருந்து மனிதனுக்கு வரும்போது வந்த இரு இயல்பான உணர்வுகள் அப்படி தான் நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ உயிரினத்தில் ஆசை என்பது தோன்றி ஓரறிவு தாவரத்தில் அந்த ஆசையோடு நின்றது.
அங்கு சினம் இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த ஆசை என்ற தேவையை அந்த தாவரங்கள் எப்படி நிறைவேற்றியது? வேரூன்றி ஒரே இடத்தில் நின்றது. அங்கு அந்த தேவைக்கான சூழ்நிலைக்கான உணவு அங்கு வரும்போது அதை எடுத்துக்கொண்டது. நகர்ந்து கொண்டு சென்று அந்த உணவை தேடுவது என்பது தாவரங்களில் இல்லை. அதாவது அந்த நகர்வது என்பது எப்படி இருக்கும் என்று சொன்னால், அந்த சூரிய ஒளிக்கு தகுந்தாற்போல் அந்த கிளைகள் நகருமே தவிர அந்த வேர் பகுதி ஒரே இடத்தில் இருந்து கொண்டிருப்பதால் அங்கு அந்த தேவை அந்த இடத்தில் இருக்கும்போது மட்டுமே நிறைவு செய்து கொள்ளும். ஆனால் ஈரறிவு புழு என்று வரும் பொழுது அது இந்த பூமியோடு வேரூன்றி இருப்பதில்லை. அது என்னாச்சு? அந்த பூமியிலிருந்து டிட்டாச்சாக வாழ ஆரம்பித்தது. நகர்ந்து சென்று வாழக்கூடிய ஒரு உயிரினம் என்பது இரண்டு அறிவு புழுவினம் என்பதில் தான் தொடங்கியது. அவ்வாறு நகர்ந்து சென்று உணவை தேடும் பொழுது அதே போல பல அந்த ஜீவன்கள் உணவை தேடி வருகிறது. ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய உணவுக்கு பல ஜீவன்கள் போட்டி போட்டு அதை எடுக்க வேண்டும் என்ற அந்த ஆசை என்னாகிறது? அது ஒன்றோடு ஒன்று அதை தேடும் பணியில் ஈடுபடும் போது அங்கு இரண்டுக்கும் இடையே ஒரு போட்டிகள் ஏற்பட்டு அது சினமாக மாறுகிறது. யார் அந்த உணவை எடுத்துக்கொள்வது என்பதில் அங்கு சினம் என்பது தோன்றுகிறது. அப்போ சினம் என்பது இரண்டாவது அறிவு புழுவினத்தில் தான் தோன்றியது. அந்த சினம் தோன்றியதற்கான காரணம் என்ன? இங்கே நாம் அதைத்தான் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், தேவை நிறைவு செய்து கொள்வதற்காக மட்டுமே அங்கு சினம் என்பது தோன்றியது. அப்போ இது தோன்றி வந்ததல்லவா? அப்போ இதே போல் மூன்று அறிவு, நான்கு அறிவு, ஐந்து அறிவு ஜீவன் வரை இந்த உணவு தேடுவதற்காக அங்கு சினம் என்பது அவற்றில் இயல்பாக இருந்தது. ஐயறிவு ஜீவன் வரை அந்த தேவைக்கு மேல் சினம் ஏற்பட்டது இல்லை. சரி, இப்படி வந்த இந்த இரண்டு உணர்வுகள் தான் மனிதனிடம் இயல்பாக உருவாகும் போதே வந்துவிட்டது.
அப்போ இதில் அந்த ஆசை என்பது தோன்றுவதில், அந்த உணர்வு இருப்பதில் எந்த தவறும் இல்லை. அது என்ன என்று சொன்னால் தேவைகளை நிறைவு செய்து கொள்வதற்கான ஒரு வேட்கை, தவறு இல்லை. இப்போது அந்த உணவை பெறுவதற்காக சினம் தேவையா, மனிதனிடம் சினம் தேவையா என்று பார்த்தால், இங்கு மனிதனுக்கு இந்த உணவை உற்பத்தி செய்யக்கூடிய அறிவு இருக்கிறது, திறன் இருக்கிறது. இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றக்கூடிய திறன் படைத்தவன் மனிதன். அவன் உணவை உற்பத்தி செய்து விட்டான். அளவுக்கு மீறி, அளவுக்கு மேல் உணவை உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு அவன் அறிவின் திறனும் உடலின் திறனும் வளர்ந்து விட்டது. அப்போ இங்கு தேவை அளவிற்கு அந்த உணவு என்று பார்க்கும்போது அதற்காக சினம் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்று சொன்னால் அனைவருக்கும் உணவு என்பது தேவை அளவில் நாம் துய்த்து கொண்டால் மிச்சம் இருக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. maharishi அவர்கள் சொல்வார்கள், பொருள் வறுமை என்பதே இல்லை என்று சொல்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது இங்கு அந்த இயல்பாக அந்த விலங்கினங்களிலிருந்து வந்த சினம் இங்கு என்ன ஆகிறது? தேவையை பூர்த்தி செய்த பிறகு அந்த சினம் என்பதை இவன் பயன்படுத்துகிறான். தேவையில்லாமல் சினம் கொள்ளக்கூடிய ஒரே ஜீவன் மனிதனாகத்தான் இருக்கிறான். அப்போ என்ன, எதற்காக தேவை முடிந்த பிறகு ஏன் அந்த சினம் ஏற்பட வேண்டும்? தேவையை மீறுவதற்காக, தேவையை இன்னும் சௌகரியமாக அனுபவிப்பதற்காக, இன்னும் ஆடம்பரமாக அனுபவிப்பதற்காக, தேவைக்கான பொருளை சேர்த்து வைப்பதற்காக, தனக்கும் தனது சந்ததிக்கும் சேர்த்து வைப்பதற்காக, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இதற்காக அவன் சினம் கொள்கிறான். அப்போ சினம் தேவையா என்று கேட்டால் சினம் தேவையில்லாத ஒன்று மனிதனிடம். ஆசை என்பது இயல்பு, ஆனால் இந்த சினம் என்பது தேவையில்லாத ஒன்று. ஆனால் அது இயல்பாக நம்மிடம் வந்து விடுகிறது. ஆனால் அது நீக்கப்பட வேண்டும் என்பதுதான் நமது maharishi தத்துவத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீக பயிற்சியில் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த விலங்கினங்கள் கூட அந்த தேவைக்காக சினப்பட்டாலும் தன்னுடைய உடலின் திறனை வைத்துக்கொண்டு அந்த அளவுக்குத்தான் அந்த சினத்தை காட்டும்.
ஆனால் மனிதன் சினம் எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், இவன் சினப்பட்டு அதற்கு அணு ஆயுதம் வரை பல ஆயுதங்களை தயார் பண்ணி தயார் செய்து அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி அந்த சினத்தை காட்டுகிறார். அது எந்த அளவுக்கு சென்று விட்டது? அதாவது இந்த உலகையே ஒரு ஐம்பது தடவை அழிக்கக்கூடிய அளவுக்கான அணு ஆயுதங்களை இப்பொழுது உற்பத்தி செய்து வைத்திருக்கிறான். இது எதன் அடிப்படையில் வந்தது? சினத்தின் அடிப்படையில் வந்தது. அப்போ மனிதனுடைய சினம், ஒரு மனிதனுடைய சினம் பல ஆயுதங்களை வைத்து அனைத்து மனிதர்களையும் அழிக்கக்கூடிய அளவுக்கான சினமாக உயர்ந்து நிற்கிறது. இது எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு நிலைக்கு சென்று விட்டது, எவ்வளவு அறியாமை மனிதன் இருக்கிறான் என்பதை பார்த்துத்தான் maharishi அவர்கள் போரில்லா நல்லுலகம் என்று ஒரு தலைப்பையே அவர்கள் விளக்கினார்கள். ஆக இந்த சினம் என்பது இயல்பாக மனிதனிடம் வந்திருந்தாலும் அது முதலில் நீக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அதைத்தான் அருவண சீரமைப்பு என்பதில் maharishi அவர்கள் பேராசை சினம் என்று சொல்வார்கள். ஆசை சினம் என்று சொல்லவில்லை. பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வுதாழ் மனப்பான்மை, வஞ்சம் என்று சொல்லுகிறார்கள். இப்போ இந்த இடத்துல ஆசை பேராசையாக மாறும்போது அங்கு சினம் என்று வருகிறது. அப்போ அது அந்த பேராசைதான் கடும்பற்றாக மாறுகிறது, அதுதான் உயர்வுதாழ் மனப்பான்மையாக மாறுகிறது, வஞ்சமாக மாறுகிறது. இப்போது எல்லா குணமும் அப்படித்தான். அப்போ இது எல்லாமே ஒன்றிலிருந்து ஒன்றாக வளர்ந்ததாக இருக்கிறது. ஆனால் சாதாரணமாக மனிதர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இப்போது எனக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய குணங்கள், உணர்வுகள் என்று என்ன சொல்லுகிறார்கள்? கவலை, பயம், இன்னும் இந்த பற்று, இதெல்லாம் இயல்பான உணர்வுகள் என்று எண்ணுகிறார்கள். இல்லை, இதெல்லாம் அந்த பேராசை என்று உயர்ந்ததிலிருந்து தோன்றியது தானே தவிர, அது கவலை என்றாலும் பயம் என்றாலும் பற்று என்றாலும் எல்லாமே இந்த பேராசை என்பதிலிருந்து தோன்றியது தான். ஆக இந்த சினம் என்பதை நாம் நீக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு இடம்தான் இருக்கிறது. என்ன என்று சொன்னால், ஆசையை ஆசையாக வைத்து கொண்டால், பேராசையாக மாறாமல் வைத்து கொண்டால் அங்கு சினம் தோன்றுவதற்கான காரணமும் இல்லை. கவலை, பயம், எந்த உணர்வுகளும் தோன்றுவதற்கான காரணம் இல்லை, வராது. ஆக ஆசையை ஆசையாக நாம் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்கு என்ன தேவை? என்ன தத்துவம் தேவை? maharishi யினுடைய வாழ்க்கை தத்துவத்தில் தேவைகள் மூன்று என்பதை உணர்ந்து தேவையை தேவையின் அளவில் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மனப்பக்குவம் வந்துவிட்டால் போதும். இந்த எந்த உணர்வுகளும் இல்லாமல் வாழ முடியும். அப்படி வாழும்போது அவன் அறநெறியில் வாழ்கிறான் என்ற அர்த்தம். அறநெறியில் வாழ்கிறான் என்றால் அவனுக்கு என்ன இருக்காது? எந்த துன்பமும் இருக்காது. எந்த துன்பமும் இருக்காது. துன்பமில்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைந்துவிடும். இந்த நிலைக்கு மனிதனை அடையச் செய்ய வேண்டும் என்பதுதான் வேதாத்திரியத்தின் நோக்கமாக இருக்கிறது. அந்த தத்துவத்தை உள்ளது உள்ளபடி அப்படியே சமுதாயத்துக்கு கொடுத்து இந்த மனிதர்கள் அனைவரையும் ஒரு மகிழ்ச்சியான ஆனந்தமான ஒரு நிலையில் வாழ வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுவதுதான் நமது தமிழ் ஆனந்த யோகம். அதன் அடிப்படையில் இன்றைய சிந்தனையை நாம் செய்திருக்கிறோம். இந்த இயல்பான இரு உணர்வுகளில் ஒன்று நீக்கப்பட வேண்டியது, ஒன்று பூர்த்தி செய்யப்பட வேண்டியது. வாழ்க வளமுடன்.